அக்கா அக்கா, இன்னைக்கு நீ வாங்கி கொடுத்த மிட்டாய் சூப்பரா இருந்துச்சுக்கா. இசை, நான் வாங்கி கொடுத்ததை ஆத்தா கிட்ட சொல்லாத, வையும். சரிக்கா, நான் சொல்ல மாட்டேன்க்கா. சரி வா, வெரசா வீட்டுக்கு போலாம், ஆத்தா தேடும்.
ஏய் இந்தாப்ல தமிழ், கொஞ்சம் நில்லு.
அக்கா அக்கா, உன்னதான்க்கா அந்த பாண்டி கூப்பிடுறாரு. இசை, அமைதியா வா, எனக்கு தெரியும், சரியா? வாய மூடு.
நீ தமிழ், மாமன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்க, நில்லுப்ல.
இந்த பாருங்க, எதுக்கு எங்க அக்காவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க? எங்க ஆத்தா வையும், நாங்க வீட்டுக்கு போகணும். உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? ஏய் சும்மா இருடி இசை, வா போலாம்.
ஏ கொடுக்கு, நான் உங்க அக்கா தானே கூப்பிடுறேன், நீ என்ன பேசுற? ஏ தமிழ், நிக்கிறியா இல்லையா இப்ப?
ஏங்க ஊர்ல பார்த்தா நாலு பேர் என்ன தப்பா பேசுவாங்க, எங்க ஆத்தா கிட்டயும் ஐயங்கிட்டையும் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? கொஞ்சம் நவுந்து போங்க.
ஏப்ல மாமன் கஷ்டப்பட்டு உன்னை வந்து பார்க்க வந்திருக்கேன், நீ என்ன கண்டுக்காம போற?
சத்து சும்மா இருக்கீங்களா? என் தங்கச்சி வேற இருக்கிறா, நான் கிளம்புறேன்.
ஒரே ஒரு வாட்டி மாமான்னு சொல்லிட்டு போப்ல. ஏய் தமிழ் சொல்லுப்ல.
ஏய் இசை, வாடி போலாம்.
ஏ தமிழ் இந்தாப்ல, மாமன் உனக்கா காத்துட்டு இருக்கேன், ஓடுறியா? ஓடு ஓடு, என்கிட்ட தானே வந்தாகணும்.
ஏங்கா அவர் ஏன் உன்னை மாமா மாமான்னு சொல்ல சொல்றாரு? அவர் என்ன நமக்கு மாமா முறையா வேணும்? இசை, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அது சும்மா பிராது உளறிக்கிட்டு இருக்கு, நீ எதுவும் கண்டுக்காத. ஆத்தா கிட்ட எதுவும் சொல்லிடாதடி, ஆத்தா அப்புறம் என்னை வெளியவே விடாது. சரி சரிக்கா, நீ எதுக்கும் பார்த்து இருக்கா. எப்பா என்ன வெயில், கிராமத்திலே இப்படி கொளுத்துதுன்னா பட்டணத்துலலாம் எப்படி அடிக்குமோ? ஐயோ. அக்கா அக்கா, அம்மா இன்னைக்கு என்ன சமைச்சு வச்சிருக்கோ, ரொம்ப பசிக்குது வயிறு, வாக்கா சீக்கிரம் போய் சாப்பிடலாம். சரிடி வாடி போவோம். இந்தாங்கடி கழுதைகளா, வயசுக்கு வந்த புள்ள எங்க ஊர் மேஞ்சிட்டு வரீங்க? ஏ கிழவி, வாயை மூடு, அதான் பாக்க கொட்டிட்டு இருக்கேல, அதை சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு இப்ப கத்துற? நான் எங்கடி கத்துறேன்? நீங்க ஊரை சுத்திட்டு வரீங்க, ஊர்ல இருக்கிறவங்க என்ன பேசுவாளுங்க? இந்த கிராமத்துல இருந்துக்கிட்டு இப்படி சுத்துறீங்களே, அந்த காலத்துல வீட்டை விட்டு வாசப்படி கால் எடுத்து வைக்க மாட்டோம் நாங்க, இப்ப இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி சுத்துறீங்களேடி. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ பாக்க சாப்பிடு போ. இந்த சின்ன சிரிக்கி இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாலே வாயை பாரு ரெண்டுத்துக்கும், எல்லாம் உங்க ஆத்தா அப்ப கொடுக்குற செல்லம் தான். அதெல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க, நீ வாயை மூடு. எங்க எங்க ஆத்தா? உங்க ஆத்தா உள்ளதாண்டி இருக்கா, போங்க போய் வாங்கி கட்டிக்கங்க. அந்த காலத்துல எல்லாம் வயசுக்கு வந்த உடனே எவன் தலையில யாரும் பிடிச்சி கட்டி வச்சிருவோம். இந்த காலத்து பிள்ளைங்க கால் அடக்கம் இல்லாம சுத்துதுங்க, என்னத்த சொல்ல. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பெற்று வச்சிருக்கேன் தான் பேரு, ஒரு உதவி பண்ணுதுங்களா இந்த காலத்து பிள்ளைங்க? எங்கேயோ ஊர் மேய போயிருச்சுங்க நான் பெத்ததுங்க. வரட்டும், காலை உடைச்சு அடுப்புல வைக்கிறேன். ஆத்தா ஆத்தா வாங்கடி, எங்கடி ஊர் சுத்திட்டு வரீங்க? இங்க ஆத்தா கஷ்டப்படுவேன்னு தெரியாது, ஊர் சுத்திட்டு வரீங்க. ஆத்தா நான் தான் அக்காவை கூட்டிட்டு போனேன், ஏன் தோழிகள்லாம் அக்காவை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான்.
இங்க பாரு தமிழே, அவ சின்ன பிள்ளை, நீ வயசுக்கு வந்துட்ட, இப்பெல்லாம் ஊர் சுத்தக்கூடாது, கிராமத்துல இருந்துக்கிட்டு இந்த பழக்கம்லாம் வச்சுக்க கூடாது. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, அம்பிட்டு தான் சொல்லுவேன். உங்க ஐயன் வந்தாரு என்கிட்ட சண்டை போடுவாரு, பிள்ளைய ஒழுங்கா வளர்க்காம வெளியே விட்டுருக்கேன்னு. சரி அத்தா நான் போல, எனக்கும் இசைக்கு ரொம்ப பசிக்குது, என்ன சமைச்சு வச்ச? வயித்துல சவுண்டு கேட்டுன்னு வந்துருவீங்களே அக்காலும் தங்கச்சியும். வா வா, இன்னைக்கு சோறும் கருவாட்டு குழம்பும் தான், வந்து உட்காந்து சாப்பிடுங்க. ஆத்தா ஐயனும் வரட்டும், சேர்ந்து சாப்பிட்றோம். உங்க ஐயன் இன்னைக்கு வயலுக்கு போயிருக்காரு, வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகுமா. சரி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், வந்தோன்னே சேர்ந்து சாப்பிடுவோம்.
வள்ளி, எங்கம்மா பாண்டிய காணோம்?
ஏனுங்க பாண்டி ஏதோ அவன் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கானுங்க, இந்த வந்துருவானுங்க.
ஏமா, இந்த ஊர் பண்ணையாரோட மகன், அவனை பார்க்க அவனுங்க இங்க வர மாட்டாங்களா? இவன் எதுக்கு சுத்திட்டு இருக்கான்?
இல்லைங்க, அவன் ஃப்ரெண்டு ஏதோ ஊர்லேருந்து வந்திருக்காங்களாம், அதனால சேர்ந்து போயிருக்காங்க வெளியே, வந்துருவானுங்க.
அது சரி, கோயில் திருவிழா வருதான், அதனால தலைக்கட்டு காசு கேட்டாங்க. வந்தாங்கன்னா பீரோல இருந்து எடுத்து கொடுத்துட்ரு.
ஆ சரிங்க கொடுத்துட்றேங்க. இந்த நம்ம மாமன் பாண்டி வந்துட்டான். பாண்டி வா சாமி.
ஏன்பா பாண்டி, வெயில் எதுக்கு சுத்திட்டு கிடக்குற? உன் நண்பர்கள் வந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர சொல்லு, உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டு போக சொல்லு. நீ எதுக்குப்பா அலையிற?
அது இல்லைங்க ஐயா, வெளியூர்ல இருந்து ஃப்ரெண்டு வந்திருந்தான், அதான் பார்க்க போயிருந்தேன்.
சரி சரி பேசிட்டு இருக்காதீங்க, வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
அவனுக்கு முதல்ல எடுத்து வை போ.
ஏண்டா பாண்டி, வெளியே சுத்தாதன்னு சொன்னா கேக்குறியா? உன்னால உங்க ஐயன்ட்ட நான் திட்டு வாங்க வேண்டியது இருக்கு.
அம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்ட, நீ தானேம்மா சமாளிக்கணும்.
ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், சமாளிச்சு தான் ஆகணும். சரி கையை கழுவிட்டு வா சாப்பிடலாம். அண்ணே அண்ணே.
மாமா லட்சுமி, என்ன இவ்வளவு தூரம்?
சும்மா தானே ஒன்னையும் மதனியும் பார்த்துட்டு போலானே. மதனி எங்க, பாண்டி எங்க?
இப்பதான் சாப்பிட போயிருக்கான். நீ வேணா போய் சாப்பிடு லட்சுமி.
நான் சாப்பிட்டு தானே வந்தேன். நாளைக்கு என் மாவ படிப்பு முடிச்சுட்டு வரா பட்டணத்துல இருந்து, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
யாரு, நம்ம ரோஜாவா? அதுக்குள்ள படிப்பு முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுனே. சரி அதான் ஒரு வார்த்தை வந்துட்டு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நம்ம பாண்டிக்கிட்டையும் மதனிக்கிட்டையும் சொல்லுனே, நாளைக்கு அவளை கூட்டிட்டு வரேன்.
சரி சரிம்மா, நாளைக்கு வாங்க.
ஏனுங்க யாருங்க வந்துட்டு போனது?
யார் யாரும் இல்லம்மா, என் தங்கச்சி லட்சுமி தான்.
ஏன் வந்தோடனே ஓடிட்டா? உள்ள வந்து ரெண்டு வாய் சாப்பிட சொல்ல வேண்டியதானே.
அது ஒண்ணும் இல்லம்மா, நாளைக்கு நம்ம ரோஜா படிப்பு முடிச்சுட்டு வராளாம், அந்த செய்தியை சொல்றதுக்காக வந்திருக்கா.
ரோஜாவா? அதுக்குள்ள படிப்பு முடிச்சிட்டாளா? சரி சரி வரட்டும் வரட்டும்.
ஏனுங்கம்மா யாரும்மா ரோஜா?
என்னடா இப்படி கேட்டுப்புட்ட? உங்க அத்தை மகதான்டா, சின்ன வயசுல பார்த்தது. அவங்க அப்பாவோட சேர்ந்து பட்டணத்துக்கு போயிட்டா. நாளைக்கு தான் வராளாம் படிப்பு முடிச்சுட்டு.
ஆமா தம்பி, எனக்கு ஒரே தங்கச்சி, அவளுக்கு ஒரே பொண்ணு.
சின்ன வயசுல ரெண்டு பேரும் ஒண்ணா விளையாண்டீங்க, மறந்துட்டியா? நாளைக்கு வருவா பாரு பாரு.
நான் ஏம்மா ரோஜாவை பார்க்க போறேன், எனக்கு எப்போதுமே யாழ் தமிழ் இருக்கா.
ஏன் சாமி எங்கடா போற திரும்ப?
எங்கேயும் போலம்மா, செத்த ரூம்ல போய் கண்ணை சர்றேன்.
ஆ சரி சரி போ. ஏனுங்க நீங்க வாங்க சாப்பிட, ஆறி போகுது.
இதோ வரேம்மா, போய் எடுத்து வை. அஞ்சல, அஞ்சல எங்க இருக்கா அஞ்சல?
ஏங்க எப்போ வந்தீங்க?
சரி காலை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம்.
எங்க பிள்ளைங்க எங்க? அதுங்க சாப்பிட்டுச்சுங்களா?
எங்க சாப்பிடுறாளுக? ஐயா வரட்டும் ஐயா வரட்டும்னு சொன்னாளுக. ஏ தமிழே இசையே, உங்க ஐயா வந்துட்டாரு, வா சாப்பிடலாம்.
ஏமா ரெண்டு பேரும் சாப்பிடாம கிடக்குறீங்க? வயிறு பசிக்காது? ஏண்டி அறிவு கட்டவளே, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க வேண்டியதானே? நான் வர வரைக்கும் காத்துக்கிட்டு கிடக்குறேன்.
ஆ என்னையே வயிறீங்க, உங்க பிள்ளைங்க தான் ஐயா வரட்டும் ஐயா வரட்டும்னு சொன்னுச்சு. இந்தாங்கடி சொல்லுங்கடி, வாயில கொழுக்கட்டை வச்சிருக்கீங்க. ஐயா எனக்கு ஒன்றும் பசிக்கல, வாங்க நம்ம சேர்ந்து சாப்பிடலாம்.
சரி சரி, எங்க ஆத்தா சாப்பிட்டுச்சா? எங்க ஆத்தாவே காணோம்.
ஏன் உங்க ஆட்டாவை பார்க்கலையா? வெளியே திண்ணையில தான் உட்காந்துருக்கு கட்டில் போட்டு, பார்க்காம வந்துட்டீங்களோ?
ஆத்தா ஆத்தா உள்ளவா சாப்பிடலாம்.
ஏப்பா ராமசாமி எப்ப வந்த?
இப்பதான் ஆத்தா வந்தேன். சரி உட்காந்து சாப்பிடலாம்.
எனக்கு ஒன்றும் பசிக்கலப்பா, நீங்க சாப்பிடுங்க. நான் இப்பதான் மோர் குடிச்சேன், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடி மச மசன்னு பாத்துட்டு இருக்கா? போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, பிள்ளைங்களுக்கு பசிக்கும்ல, நானே என் கையால ஊட்டுறேன்.
ஏங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க, அவளுக்கு கை இல்லையா, அவளுக்கு சாப்பிடுவாளுக, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. ஆ முடியாது, நான் ஐயா கிட்ட தான் சாப்பிடுவேன்.
ஏ குட்ரி, என் மவளுக்கு நான் ஊட்டாம யார் ஊட்டுவா? தட்டை கொடுத்துட்டு இப்போ வாழையா பாரு.
ஏண்டா இந்த பொட்ட பிள்ளைகளுக்கு ரொம்ப செல்லத்தை கொடுத்து வளர்க்குறடா, சரியில்லை சொல்லிட்டேன்.
ஆத்தா சத்த சும்மா இரு, என் பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்காம யார் செல்லம் கொடுப்பா? ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, நீங்க சாப்பிடுங்க பாப்பாங்களா.
ம் ஐயா கையில சாப்பிட்டா சூப்பரா இருக்குல்லக்கா. ஆமா இசை. ஆ ஊட்டுங்க ஐயா எனக்கும்.
இந்தாங்க இந்தாங்க, வயிறாறு சாப்பிடுங்க.
என்னமோ போ, செல்லத்தை கொடுத்து வளர்க்குற, என்ன பண்ணிட்டு வந்து நிக்க போறாளுகளோ எனக்கு தெரியாதுப்பா. என்னமோ பண்ணுங்க.
என் பிள்ளைங்களாம் இந்த ஐயன் பேச்சை மீறாத பிள்ளைங்க, எனக்கு தெரியும் என் பிள்ளைங்களை பத்தி. நீ போய் உன் வேலையை பாரு ஆத்தா.
என்னமோ நல்லதுக்கே காலம் இல்லப்பா.
நீ என்னடி மச மசன்னு நின்னுட்டு இருக்க? நீ தட்டுல சோறு போட்டு சாப்பிடு. ஏன் மாமன் ஊட்டி விடணுமா? ஊட்டி விட்ட நானு.
ஏங்க சும்மா இருங்க பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
ஏன் கொஞ்சத்துக்கு நான் ஊட்டுறேன், இதுல என்னடி? போ போ சாப்பாடு எடுத்துட்டு வா. நீங்க சாப்பிடுங்க கண்ணுங்களா.
ஐயா நீங்களும் சாப்பிடுங்க. ஆமா ஐயா நீங்களும் சாப்பிடுங்க. ஆ.
பொட்டை பிள்ளைங்க நல்லா சாப்பிடணும், அப்பதான் வலு இருக்கும். நல்லா சாப்பிடுங்க.